ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.5இல் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான்? F of x is equal to 2x கழித்தல் 1, g of x is equal to x கூட்டல் 1/2 எனில் f of g is equal to g of f is equal to x என்ன காட்டுக. அப்போ இது ரெண்டும் நம்ம கண்டுபிடிச்சா அதோட மதிப்பு எக்ஸாக தான் வரும். பாருங்கள், வேணா ஃபஸ்ட்டு நம்ம இது குத்துக்கிறது இது எடுத்து எழுதுங்க. பாருங்கள், f of x is equal to 2x கழித்தல் 1, அதுக்கப்புறம் g of x is equal to x கூட்டல் 1/2. அப்போ நம்ம ஃபஸ்ட்டு இது கண்டுபிடிக்கலாம். அப்போ f of g is equal to f of g of எக்ஸ்ன்னு வரும். அப்போ f of g of x என்ன கொடுத்துக்கிறாங்க? எக்ஸ் கூட்டல் 1/2. அப்போ இது எஃப் ஆஃப் எக்ஸ் கூட்டல் 1/2னா இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவில் வந்துச்சு. இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்தாங்க? 2x கழித்தல் எக்ஸுக்கு பதிலாக நம்ம இது போடணும். அப்போ 2 பெருக்கல் எக்ஸ் கூட்டல் 1/2 கழித்தல் 1, ரெண்டு வகுத்தில் இருக்குதுங்களா, இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். அப்போ ஆயிடுச்சுன்னா மீதி என்ன இருக்குது? எக்ஸ் கூட்டல் 1 கழித்தல் 1. அப்போ கூட்டல் 1 கழித்தல் 1 கேன்சல் ஆனால் எக்ஸ் மட்டும் இருக்குதுங்களா, அப்போ எக்ஸ். அப்போ இது கேன்சல் ஆனது f of g is equal to x. அடுத்தது நம்ம ஜி ஆஃப் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ g of f is equal to g of f of எக்ஸ்ன்னு வரும். அப்போது g of f of x என்ன சொல்லியிருக்காங்க? 2x கழித்தல் 1. அப்போது 2x கழித்தல் 1. அப்போது ஜி ஆஃப் 2x கழித்தல் 1 is equal to g of என்ன கொடுத்துருக்காங்க? எக்ஸ். எக்ஸுக்கு பதிலாக தான் அது போடணும். அப்போது 2x கழித்தல் 1 கூட்டல் 1/2. பாருங்கள், இதுவும் இதுவும் கேன்சல் ஆகிடும். இது ஒரு ரெண்டு ரெண்டு, இதுவும் ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ மீதி என்ன இருக்குது? எக்ஸு. அப்போ இது பார்த்திங்கன்னா g of f is equal to x. இது ஃபஸ்ட்டு சமன்பாடு, இது ரெண்டாவது சமன்பாடு. அப்போ ரெண்டுத்துக்குமே எக்ஸு தானே வருது. அப்போ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா எக்ஸு எக்ஸ். அப்போ இது கடைசியாக என்ன எழுதலாம்னா 1 மற்றும் 2 இலிருந்து f of g is equal to g of f is equal to x என நிரூபிக்கப்பட்டது. புரிஞ்சுதுங்களா? கொஷினில் அதுதானே கேட்டிருந்தாங்க. அவ்வளோதான், இது மூணாவதுக்கு ஆன்சர்.